ம்.
யாரு சீட்டு குடிக்கிறதுங்க? சீட்டு போயிட்டு பயிர் வச்சுக்கிட்டு சீட்டு குடிக்க கூடாது.
மாடு வந்துட்டேன் இன்னும். முன்னாடி தள்ளி வச்சுக்கணும். முன்னாடி கொஞ்சம் தள்ளி வச்சு அட்வான்ஸாக வச்சு. அவங்க வண்டி பூரா பெரிய வண்டினே, சல்லுன்னு பிக்கப் ஆயிரும். என்ன சொல்றியா?
ராசாக்கண்ண அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு இருந்து வைப்பார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு செந்தூர் பெருமாள் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும்
சிவல பெரியா.
மாடு விட்டுறாப்பா எம்ஜிஆர், மாடு விட்டுறாங்கப்பா. பின்னாடி சீட்டு வாங்கிட்டு வருவாங்க ராஜா.
மீனாச்சரத்து மாடு.
முன்னாடி விட்டுருப்பா.
ஓட்டப்படாத மீனாச்சரம்.
ம்.
கொடியாட்டி தாட்டிக்கோங்க. இப்போ இல்ல சொல்லும் போது ஓடியா ஓடியா சீட்டை வாங்கிட்டு ஓடியா. அப்படி போதும். நல்ல வார்த்தை விடுதலை இந்த வெயிலுக்கு.
டக்கு டக்குன்னு எடுத்துட்டு வரணும்ல பேக்கில் இருந்து.
அப்போ நீங்களும் வந்துட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெட்டு கிடைக்க மாட்டேங்கண்ணே பின்னாடி இருந்து காமிக்க.
இப்போ எத்தனை இருக்கு? ரெண்டு 5 6 வருஷமா.
இப்போ இரு அதே 6 வாரம் தான். லைவ் நான் மட்டும் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். லைவு நான் மட்டும் தான் போட்டிருக்கேன்.
போட்டுப்பாங்க அவங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருமோ?
அண்ணே நீ இப்படி போயிரு, அவர் அங்கிட்டு போகிறாரானே. அந்த மஞ்சப்பணி இங்கிட்டு வருதான்.
சரி சரி, நான்
சரியா? சரி, நீ அப்படியே போனேன், அவர் மாறிக்கிடுவார். கை வலிக்குண்ணே.
அண்ணே வாங்கிட்டாங்க, சீட்டு வாங்கிட்டாங்கண்ணே. அண்ணே லைட்டாக வச்சுக்கோ, லைட்டாக வைண்ணே, போட்டுண்ணே போட்டுண்ணே, லைட்டாக வைண்ணே, போட்டுண்ணே போட்டுண்ணே, போனேன் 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 போனேன். ஆ போட்டோம். மாடு வந்துட்டுண்ணே, மாடு வந்துட்டுண்ணே, போட்டுண்ணே போனேன் போனேன் போட்டுண்ணே போட்டுண்ணே போனேன் போனேன் போட்டுண்ணே போயிட்டேன் போட்டுண்ணே போனேன் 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 போட்டுண்ணே
முதலாவது வந்து கொண்டிருப்பது
போனேன் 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 வந்துட்டுண்ணே, போட்டுண்ணே போட்டுண்ணே ஓட்டுண்ணே. அவர்ண்ணே போனேன் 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 வருது. கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோண்ணே, கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஸ்லோ பண்ணி கூட போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ அப்படி போனேன், அப்படி போனேன், அதே போட்டோம், அப்படி போட்டோம்.
மரக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரர்
ஒன்றண்ணே மொத மாடை விட்டுரு, அப்படி போட்டோம், மொத மாடு போயிடட்டும்.
வந்து கொண்டிருப்பது
போட்டுண்ணே, சென்டர் வைண்ணே, சென்டர் வைண்ணே. ஸ்கூட்டி வருது, அப்படி போ, அப்படி போ, அதே லெவல் போனேன், அதே லெவல் போனேன், அதே லெவல் போட்டோம். போட்டுண்ணே போனேன் போனேன் போட்டுண்ணே போட்டுண்ணே. இதில் கலைஞானபுரத்தில் லெஃப்ட்டில் இறங்கிக்கிட்டீங்களா? உங்களுக்கு ரைட் சைடில் வேணா இறங்க இல்லை அப்படி போன மாடு ஒரு சைடு ஆக்கிட்டாங்க. அப்படி போ, அப்படி போ.
அப்படியே ஸ்லோவாக போனேன். அப்படியே ஸ்லோவாக போ. அப்படியே போட்டோம், அது போட்டோம். ரெண்டு போயிடட்டும். ரெண்டையும் விட்டுருண்ணே. இருண்ணே, ஸ்லோவாக போ. அது ரெண்டு பின்னாடி வரதை கவர் பண்ணும். ரெண்டு போட்டோம். ஸ்லோவாக போனேன். இன்னும் ஸ்லோவாக போகலாம். சென்டர். போனேன். ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன். போனேன் போனேன். போய்க்கோணே போய்க்கோணே. கொஞ்சம் சென்டராக போனேன். பிரிக்காங்கண்ணே, பிரிக்காங்க, போட்டுண்ணே.
போட்டுண்ணே, வச்சுக்கோண்ணே லைட்டாக. அப்படியே அந்த சைடே போட்டுண்ணே. திரும்பினா விட மாட்டாங்களாண்ணே அங்கே போனால்? திருப்பி விட மாட்டாங்க பாலத்தை. போட்டுண்ணே.
போட்டுனே போட்டுனே போட்டுனே. கொஞ்சம் ஓட்டுனே, சண்டைக்கு வருவாப்புல. ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். இதில் அந்த பக்கம் அப்படியே மாறிடுங்க. லெஃப்ட் சைடு உங்களுக்கு ரைட் சைடு மாறிடுங்க. போட மாட்டாங்கண்ணே, அதுதான் சொல்கிறேன்.
பச்சை கொடி வந்து கட்டிக்கோ, பச்சை கொடி வந்து கட்டிக்கோ, பச்சை கொடிகளை வந்து கட்டிக்கோ, பச்சை கொடிகளை வந்து கட்டிக்கோ, பச்சை கொடிகளை வந்து கட்டிக்கோங்க, பச்சை கொடிகளை வந்து கட்டிக்கோங்க.
லாரிக்கு முன்னாடி திரும்பிடுறீங்களா? இல்லை லாரிக்கு பின்னாடி திருப்பி நிப்பாட்டுறீங்களா?
அப்படியே போடு, அப்படியே போடு.
இறங்கவா வேண்டாமா?
தர்மலிங்கம் புதுசியா இருந்தாலும் ஓட்டுற காட்சி.
திறக்கணும் திருப்பணே, திறக்கணும் திருப்பணே திருப்பணே.
ரைட் ரைட்.
மொதல் மாடு வந்துட்டுண்ணே.
தர்மலிங்கம் புது சிதையாபுரம் சூர்யா டிராவல், சூர்யா டிராவல். எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது?
போட்டுண்ணே போட்டுண்ணே. அங்கே உள்ளே பாஞ்சிட்டு.
அங்க எடுக்கணும் அந்த கொடியில நின்று.
அதுதான் விட மாட்டேங்காங்களே வண்டி. அந்த அவனே பாருங்க, எங்கே தான் நிற்கான். சரி ஏற்றிக்கணும், ரோட்டில் ஏற்றி நிப்பாட்டு, ரோட்டில் ஏற்றி நிப்பாட்டுண்ணே.
தமிழ் மட்டும்
ஆ போட்டோம்
கடை கடை.
போட்டுண்ணே. ஸ்லோவாக போங்க, அப்படியே ஸ்லோவாக வச்சுக்கோங்க. போட்டுண்ணே, குமிஞ்சிருச்சு. ஏத்தாப்பில் பார்த்துக்கோங்கண்ணே, குமிஞ்சிட்டுங்க. கொஞ்சம் விரட்டி வைங்க, கொஞ்சம் விரட்டி வைண்ணே. சென்டராக வைங்கண்ணே, சென்டராக வைங்க. அப்படியே ஸ்லோவாக போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே. கொஞ்சம் ஓட்டுனே, பிரிக்காங்கண்ணே, மாட்டை பிரிக்காங்க. போட்டோம் ஓட்டுனே ஓட்டுனே.
முதல் மாடு தனியா பூக்கொல்லை காளிமுத்து கோனாரானே. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போட்டி. முருகேசனா கச்சேரி தளவாயபுரம் கலையா. அந்த அந்த புழு புனியன் யாருண்ணே? சுத்தினத்த முத்தா போட்டுனே. முத்து தானே, முத்து தானே. ஆ போட்டுனே, அப்படியே போட்டுனேன், அதே லெவல் போட்டு. முதல் மாடு போயிட்டா மைக் வண்டிக்கு முன்னாடியா? சரி போட்டுனே. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா பூக்கொல்லை காளிமுத்து கோனார், தஞ்சை மாவட்டம்.
தங்கசாமி குக்குடு வெட்டியா பச்சை பழத்தோடு இருக்காங்க. ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்க. முத்தனை பூசலூர் மாடு விருசப்பட்டி மாடு ஓட்ட முத்தனை சுத்தின முத்தனை விருசப்பட்டி மாடு தானே. பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டியா.
ஓட்டுனேன், ஓட்டிக்கணும், லைட்டாக வச்சுக்கோ.
தஞ்சை மாவட்டம் ரிதீஸ்வரன் பூக்கொள்ளை, ரிதீஸ்வரன் பூக்கொள்ளை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுக்லாபாண்டி நினைவாக துர்காம்பிகா ஜீவன கோடியா தர்மலிங்கம்
ஓட்டிக்கணும், லைட்டாக ஓட்டிக்கணும்,
நந்தினி பூசலூர் வருஷம்பட்டி ரமேஷ் ஆடியன் புருஷ பட்டியா இப்ப தங்கசாமி சிங்கிள் வெட்டி மாரியப்பனாய்க்கு தெற்கு சிந்தா பட்டியா ஆனமாதுரை பெருமாள் நாச்சியாதுரை எஸ்சி நகர் கிணத்தாரா முஜிலா ராமச்சந்திரா பிரபா எம் செல்வம் ரஜினா முருகன் நினைவாக ரஜினா.
ஓட்டிக்கணும், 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 ஓட்டிக்கோ.
முதலில் மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்தா வண்டி.
போ, ஸ்லோவாக போனேன்,
மைக்கு முன்ன வண்டி போனதா மொத்தா வண்டி.
அப்படியே போட்டு ஸ்லோவாக போ.
முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்தா வண்டியா. பிரிட்டிஷரன் பூக்கொள்ளை தஞ்சை மாவட்டம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக.
ஓட்டினேன், ஓட்டிக்கணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரசூரமாதனை காளியம்மன் துணை.
அப்படியே ஓரமாக ஒன்று போட்டோமா? வேண்டாமா? வேண்டாம்ல, கடிச்சிக்கிட்டு தான் வருது. அப்போ அப்படியே போவோம். ஓட்டினேன், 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 ஓட்டுறாங்க. ஓட்டிக்கணும், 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 ஓட்டிக்கோ. இந்த சோழி முடிச்சான் பைக்கு.
கொஞ்சம் அநியாயமா இருக்கிறீங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தயவுசெய்து.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோ விருப்பம்பட்டி, ரமேஷ் ஆடியோ விருப்பம்பட்டி, நந்தினி பூசனூர், நந்தினி பூசனூர் நோக்கி வருகின்ற சாரதி சிக்குவோட்ட மொத்த. நான்காவது வந்து கொண்டிருப்பது சித்தூர் தங்கிசாமி சிங்கிலிப்பட்டி ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராமச்சந்திரா பிரதமா முருகன் ஆசிரியர் நினைவாக ரெஜினா ஆசிரியா எம் செல்வம் அரசு ரெடியா டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக சிவந்தியா ஜீவன்
அதில் வைண்ணே. ஆ, அப்படியே போனேன், அப்படியே போட்டுனேன் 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 போட்டுனேன்
முதலாவது வந்து கொண்டிருப்பது மைக்கட்டுக்கு முன்ன போன வண்டி தான். முதல் காளிமுத்து போனார் மரக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்கொள்ளை, ரித்தீஸ்வரன் பூக்கொள்ளை.
போட்டுனேன் போடு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் புது சின்னையாபுரா சூர்யா டிராவல்ஸ், புது சின்னையாபுரா தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரா. கடைசி நான்காவது வடக்க வண்டி ஒருத்த வண்டி ஒருத்த வண்டி ஒருத்த
போட்டுனேன் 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 ஓட்டிக்கோங்க.
பின்னாடி வரவுக்கு அன்பான வேண்டுகோள். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நந்தினி பூசலூர், நந்தினி பூசலூர், ரமேஷ் ஆடியோ விருப்பப்பட்டியா, ரமேஷ் ஆடியோ விருப்பப்பட்டியா, சித்த சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்பனாகிய தெற்கு சீதாம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இருந்தாலும் சொல்லிக்கிறேன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர், ரெஜினா ஆசிரியர் அரசரடியம் செல்வம் அரசரடி. ஆறாவதாக ஸ்ரீ மானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஓட்டல் கயத்தார். ஏழாவதாக வண்டி இருக்கும் மாடு ரெண்டு கைத்தோடு வண்டியில் இருக்கும், வண்டியில் இருக்கும். தயவுசெய்து சொல்றேன், புத்தகத்தையும் ஓட்டாளி இருக்கும் அன்பான வேண்டுகோள். அடுத்தடி பேரை சொல்லிடும், பார்த்துக்கோங்க, வண்டியில் இருக்கும். தம்பி அவன் பிரிஞ்சு வரும்போது இறங்காதப்பா, அவன் பிரிஞ்சு வரும்போது இறங்காத, மாடை கடத்தி ஓட்டு. அவன் பிரிஞ்சு வரும்போது இறங்கக்கூடாது. பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் முதல் வண்டி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. தஞ்சை மாவட்டம் காளிமுத்து கோனார் மரக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்கொல்லை, ரித்தீஸ்வரன் பூக்கொல்லை ஓட்டி வருகின்ற சாரதி சாமி. அடே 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 அடே, ஏன் ஓடி வர? சரணா நிப்பாட்டு, சரணா சரணா நிப்பாட்டு. ஏய் சங்கராசு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் துணை காளியம்மன் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையா போடுறா. நோக்கி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முருகன், முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர், முருகன் நினைவாக முருகன் ஆசிரியர், முருகன் ஆசிரியர், முருகன் முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர், ரெஜினா ஆசிரியர் எம் செல்வம் அரசரடி.
ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி செல்வம்.
போட்டுனே போட்டுனே.
நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது நந்தினி பூசனூர், நந்தினி பூசனூர் ரமேஷ் ஆடியோ விருப்பம்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்கசாமி சிக்கிலிப்பட்டி, சித்தர் தங்கசாமி சிக்கிலிப்பட்டிய மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா. பைக்குக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம். போட்டு போட்டு போட்டு. பைக்குக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த பட்டி. முதலில் கொடியெடுக்கும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் ரிஷீஸ்வரர் பூப்பல்லூர் ரிஷீஸ்வரர் பூப்பல்லை.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
இரண்டாவது பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தளவாய்புரம் காசு செல்லுமா? தளவாய்புரம் காசு எங்க பாத்துருவோம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி எம் செல்வம் அரசரடியா தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புதிர் சின்னையா புறமா. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது நந்தினி பூசனூர், நந்தினி பூசனூர் ரமேஷ் ஆடியோ விருசம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி முத்திரத்த முத்து. ஆறாவது வந்து கொண்டிருப்பது
ஆ அப்படியே ஸ்லோவாக போனேன், நெட்டு வந்துட்டேன். போட்டுனே போனேன், போய்க்கோணே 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 போய்க்கோணே. போட்டு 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 போட்டுனே. போனேன் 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 போனேன்.